வேலை வழி மாற்றத்தை பெருசாக வராது. ஆனால் ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கனாக்கா தொழிலில் அடிஷ்னலாக இன்னொரு தொழிலை பிஸ்னஸை நீங்கள் வந்து இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்போ அல்லது இன்வால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்போ அல்லது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்போ அதிகமாக இருக்கும். புத்திர பேருக்கு உண்டான தன்மைகள் அல்லது புத்திர பாக்கியம் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான தன்மையில் இருக்குது அப்படின்னம்னாக்கா சக்ஸஸாக இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற தட்சிணாயனத்தில், அதாவது உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனன்றது ஆண்டுக்கு இரண்டாக பிரிக்கப்படக்கூடிய அயனங்கள். அதாவது தை முதல் ஆனி வரை உத்தராயணமாகவும் ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனமாகவும் நினைக்கிறோம். இந்த தட்சிணாயனத்தில் முதல் மாதம் அப்படின்றது ஆடி மாதம். உத்தராயணத்துக்கும் தட்சிணாயனத்துக்கும் என்ன வேறுபாடு, என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்குறப்ப, உத்தராயணத்தில் ஆண் கோள்கள் ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம்னாக்கா உத்தராயண காலத்தில், அதாவது உங்களுக்கு மகரம் டு மிதுனம் வரைக்கும் இருக்கக்கூடிய கட்டத்தில் வந்து ஆண்கோள்கள் இருந்துச்சுனாக்கா அந்த கிரகங்களின் அடிப்படையில் ஆளுமை மிக்க தன்மையில் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்ல ஆடி முதல் மார்கழி வரை என்னது உங்களுக்கு கடகம் முதல் தனுசு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெண்கோள்கள், அதாவது தேவர்களுக்கு வந்து ஒரு வருடமே ஆறு மாதம் பகலாகவும் ஆறு மாதம் இரவாகவும் இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கிறதா இருக்குது. அதுலேருந்து ஆடி முதல் மார்கழி வரை அப்படின்றது கடகம் முதல் தை, அதாவது தை மாதம்னாக்கா ஐ மீன் தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த ஆறு ஆறு மாதங்களையும் இரவு மாதங்களையும் கணக்கிட்டு அதன் அடிப்படையில் பார்த்திங்கனாக்கா குடும்ப விழாக்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த உத்தராயணத்தில் எப்படி பொது சமூக சமுதாய விழாக்கள் நிறையா இருக்குதோ, தேர் திருவிழாக்கள் நிறைய இருக்குதோ, இந்த இடத்துல வந்து தேர் திருவிழாக்கள் பெருசாக இருக்காது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா குடும்ப விழாக்கள் அதிகமாக இருக்கும். ஆடி பதினெட்டுலேருந்து ஆரம்பிக்கும். அதனால தான் ஆடி மாதமையும் தை மார்கழி மாதத்தையும் பீடை மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்றவாங்க. அது பொதுவான தன்மை தானே ஒழிய ஆடி மாதத்தில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு காணொலியாக நான் அடுத்து ஒரு காணொலி போடுறேன். இந்த ஆடி மாதம் எப்படி ஒரு சிறப்புமிக்க மாதமாக கருதப்படுது, இந்த உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் ஓப்பனிங்கில் இருக்கக்கூடிய மாதத்தை சொல்கிறது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை தரும். அவங்களுடைய வாழ்வியல் தன்மையில், அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, இந்த எண்ண ஓட்டத்துலையும் சரி அதிகமாக. ஏன்னா சந்திரனுடைய ஆளுமை அதிகமாக இருக்கிறதுக்கும் அதே நேரத்தில் ஐந்தாம் இட ஆளுமை சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும்.
இதில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த ஆடி மாதம் தரப்போகுது அப்படின்றத, ஆடி மாதம்ன்றது உங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தோம்னாக்கா பதினாறாம் தேதி நண்பகல் பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு ஆரம்பமாகிடும். ஆனால் பொதுவாக அது வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். ஆனால் பொதுவாக என்னன்னாக்கா சூரிய உதயத்தப்ப எந்த மாதம் இருக்கோ, எந்த நட்சத்திரம் இருக்கோ, எந்த திதி இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்கிறோம் கணக்கிட. அப்படி அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப பதினேழாம் தேதி தான் ஆடி மாதம் பிறப்பு அப்படின்றது காலண்டரில் போட்டிருப்பாங்க. பட்டு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப உங்களுக்கு பதினாறாம் தேதி நண்பகல் பதினொன்று இருபத்தி நாலுக்கே, சில பஞ்சாங்கங்களில் பதினொன்று பத்தொம்போதுலலாம் கூட, இது பதினொன்று பத்தொம்போதில் கூட வந்துடுறதா சொல்லுவாங்க. அதாவது என்னன்னாக்கா மிதுனத்திலேருந்து சூரியன் வந்து கடகத்துக்கு வந்துடணும். ஜீரோ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று பாகையில் எப்போ அவர் சுவிட்ச் ஓவர் ஆகிறாரோ அப்போ அப்போ எந்த மாதிரியான லக்னத்தில் அவர் இந்த சூரியன் பிரவேசிக்கிறப்ப எந்த லக்னம் உதயமாகுதுன்னு பார்க்குறப்ப கன்னியா லக்னம். அதே மாதிரி சந்திரன் எந்த ராசியில் நிற்கிறாரு அப்படின்னம்னாக்கா துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதம் அப்படின்றதுல. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வரையறுத்துட்டு வருவோம் அதோட பலாபலன்களை. இத்தகைய தன்மையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த ஆடி மாதம் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம், ராசிக்கு எட்டுன்றது புதனோட வீடு. புதன் இப்போ அட் ப்ரெசன்ட் இருக்கிறது ஆட்சி பெற்ற, அதாவது ஆட்சி பெற்றனா தன்னுடைய சுய சாரத்தில் தான் இருக்கார், ஆயில்ய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். எங்கன்னா ஒன்பதாம் இடத்துல. அப்போ வழக்கு வழி இது வரைக்கும் ஏதாவது வழக்குகள் இருந்துச்சுன்னா வழக்கு வழி விடுதலை. இன்னொன்று பிரச்சனைகள்லேருந்து அதிகபட்சம் பிரச்சனைகள் தான் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது என்னன்னாக்கா நிறையா விஷயங்கள் இது வரைக்கும் லாக் ஆகி கிடந்தது, இது வரைக்கும் ரொம்ப இழுத்துக்கிட்டே இருந்தது, இது வரைக்கும் முற்று பெறவே இல்லை, முற்றுப்புள்ளிக்கான இடமே இல்லை, கமா மட்டும்தான் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது என்னுடைய வாழ்க்கையில் அப்படின்னம்னாக்கா அது ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதிகபட்சம் என்ன உங்களுக்கு இப்போ ரெண்டு ஐந்து கூடையவர் எங்கே இருக்காருனாக்கா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் நல்லது. பட் கூட யார் இருக்கா அப்படின்னம்னாக்கா செவ்வாய் தான். செவ்வாய் வந்து பத்து கூடை சாரம் பெற்றிருக்காரு, அதாவது சூரிய சாரம் பெற்று ரெண்டாம் இடத்துல, அதாவது ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ பத் வேலை வழி ஒரு சின்னதாக கடன் பெற்று அதன் வழி இம்சை அடையிறதுக்கு, அல்லது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது கிரியேட் ஆகினாலும் அதை சால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இப்போ இது வரைக்கும் பிரிஞ்சு தான் இருக்கீங்க, இது வரைக்கும் செப்பரேஷனில் இருக்கேன், ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, ரீஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, தாராளமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல எட்டுன்றது வழக்கு வழி பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அதை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ நீங்கள் சில விஷயங்கள் என்னென்னா நமக்கு வந்து இந்த பாதை கொஞ்சம் கிளியரன்ஸாக இருக்குது, கிளியராக இருக்குது அப்படின்னா நம்ம பயணம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பயணிக்கலாம். சில விஷயங்களில் சந்தேகமே நம்மளை வந்து தடைப்பட்டு படுத்துடும், நிறைய விஷயங்கள் தடைப்பட்டுரும்.
நான் டவுட்ஸுகளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து தெரிஞ்ச கொஸ்டின் கூட ஆன்சர் பண்ணாமல் எவ்வளோ பேப்பர்களை நம்ம கொஸ்டின் பேப்பரில் அவாய்ட் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த கொஸ்டினே ஸ்கிப் பண்ணியிருக்கோம். இது தெரியும், பட் அது ஒரு கால் இருக்காதோ. அந்த அப்ஜெக்டிவ் டைப்ஸ் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா சரியான கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் தெரியும் உங்களுக்கு, சரியான ஆன்சர் இந்த கொஸ்டின்ஸுக்கு உண்டானது தெரியும். பட் அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டவுட்ஸ்லேயே அதை மிஸ் பண்ணிவிடுவீங்க. எங்கே இது வந்து ராங்காக இருந்துச்சுனாக்க நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ளஸ் மார்க்கு கூட மைனஸ் மார்க்காக மாறிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு இந்த இடத்துல நான் டிசிஷன் மேக்கிங் தான் மிகப்பெரிய அளவில். ஏன்னா ரெண்டு ஐந்து கூட குரு உங்களுக்கு ஏழுலேருந்து நடத்துகிறாரு. அதுவும் அவர் யார் சாரத்தில் இருக்கார்? சந்திர சாரத்தில். சந்திரன் அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கார். யார் சந்திரன்? மொதல் உங்களுக்கு உங்களுக்கு நட்பு பெற்ற தன்மை தான். அவர் பன்னெண்டில் இருக்கார், மறைவு பெற்ற தன்மையில் இருக்கார். அப்போ ஒரு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் ஒரு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது மட்டும் லேக் ஆகும். அதாவது எங்கேயாவது பயணம் ஒரு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பயணம் தடை ஏற்படும். அந்த பயணத்தை ஸ்கிப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு விஷயத்த ஜெயிக்கிறதுக்காண்டி சில விஷயங்களை ஹோல்டு பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து நீங்கள் இந்த டைம்ன்றது ஸ்கிப் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல ஆடி மாதத்துலேயே உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், புதன் ஏழு கூடன் ஒன்பதில் மறுமண திருமணங்கள் தொடர்புடைய விஷயங்கள் ஏதாவது முன்னெடுத்தீங்கன்னாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எட்டும் சேர்ந்தே இதில் இருக்குது அப்படின்னப்ப இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட தன்மைகள் ஜாப் வைஸு இப்போ உங்களுக்கு இரிட்டேட்டான தன்மைகள் கடந்திருக்கலாம், நடந்திருக்கலாம். அதெல்லாம் கூட கடந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த இடம் எது எதெல்லாம் பாதிக்கும் அப்படின்னம்னா உங்களுக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி கர்ப்பப்பை தொடர்புடைய விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல எல்லாமே அது தொடர்புடைய இஷ்யூஸை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆயுளுக்கு ஒப்பான கண்டம் இருக்கனாக்கா மூச்சு இறைப்பு தன்மை தரக்கூடியது, நரம்பு சம்மந்தப்பட்டது, ஹார்ட் அட்டாக் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த டைம் இந்த ஆடி மாதம்ன்றது உங்களுக்கு அப்போ நோய் வலி உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலமான பலனை தரணும். ஏன்னா இந்த இடத்துல உடல் ஆரோக்கியம் யாரை சார்ந்திருக்கிறாக்கா சனி தான், நான்கு குடையவன் தான் இது. அப்போ உங்களுக்கு வரலன்னாலும் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிற சனி குருசாரம் பெற்று இருக்கிறதுனால, குருவும் உங்களுக்கு குருவோட ரெண்டாவது பாதத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு தாய் வழி ஏதாவது அல்லது தாயாருக்கு ஏதாவது தோஷத்தை தர்றதுக்கோ அல்லது தாயாரை விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகளோ இந்த டைம் ஆஃப் பீரியடு இருக்கும். அப்போ நீங்கள் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க போதும். அப்போ உங்களுக்கு தாய் அல்லது ப்ராப்பர்ட்டி வைஸ் டிஸ்பியூட் ஏதாவது கிரியே ரைஸ் ஆகாமல் இருந்தால் போதும். இந்த இடத்துல நான்காம் இடத்துல இருக்கிற உங்களுக்கு வந்து சனி வந்து என்ன செய்யணாக்கா உறவுகளுக்குள்ள சிக்கல்களை உருவாக்குறது. ஏன்னா இந்த இடத்துல செவ்வாயும் சேர்ந்து தான் குருவும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்காங்க. செவ்வாய் யார் உங்களுக்கு ராசியாதிபதியாக இருந்தாலும் ஆறு கூடையவனும் அவர் தான் இருக்கார். அப்போ ஏழாம் இடத்துல இருக்க குரு ஏழு கூடையவன் ஒன்பதில் இருக்கிறது நல்லது சுக்கிரன். ஆனால் ஏழாம் இடத்துலேருந்து ஐந்து குடன் ஏழில் இருக்கிறது காதல் திருமணம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அது பிரேக்கப் ஆகுமா அல்லது சக்ஸஸ் ஆகுமா அல்லது இந்த காதல் வாழ்க்கை நீடித்த தன்மையில் ப பயணப்படுமா அப்படின்னு பார்க்குறப்ப இந்த இடத்துல டவுட் வந்துடும். ஏன்னா இந்த சனி வந்து சு குருசாரம் பெற்று நான்கில் இருக்கிறப்ப அப்போ ஒரு பக்கம் ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டு கிரியேட்ஸ் ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளுக்குள்ள சொத்து பிரிவு ஏதாவது இருக்கிறாங்க, பூர்வீக சொத்து இருந்துச்சுனாக்கா அது பிரிவு பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது பூர்வீக சொத்து வழி ஆதாயங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இதில் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் குருவாயிடுறாரு. அவர் ஏழாம் இடத்துல தான் இருக்கார். அவர் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த சாரத்துலன்னா சந்திர சாரத்தில் தான் இருக்கார். அப்போ சக்ஸஸ் அதிகமாக இருக்குது, எண்ணியது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் வர்றதுக்கு. நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னாக்கா தாய் வழி உறவுகளுக்குள்ள கலகங்கள் வர்றதுக்கோ அல்லது ப்ராப்பர்ட்டி வைஸ் டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது உங்கள் நீங்கள் வாங்கின ப்ராப்பர்ட்டியோ அல்லது இருக்கிற ப்ராப்பர்ட்டிலேயோ சிவில் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இஷ்யூ ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வழக்கு வராமல் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. ஆல்ரெடி இருக்கிற வழக்குகள் இருந்துச்சுனாக்கா அதுலேருந்து ரிலீவ் ஆகிறது உண்டான தருணங்கள் இது. அதனால் இந்த டைம்ன்றது சொந்த தொழில்ன்றது சாதாரணமாக புதுசாக ஏதாவது இனிஷியேட் பண்ணுங்கள், அது சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அது இது ஒன்பதில் இருக்கார், அவர் சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்படின்றப்ப வண்டி வழி ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கும். அப்போ நான்காம் இடத்து நான்காம் இடத்து அதிபதி யாருன்னா சனி. சனிசாரத்தில் தான் ஒன்பதில் சுக்கிரன் இருக்கார். அப்படின்றப்ப வண்டி வழி ஆதாயங்கள் அதிகமாக இருக்கும். ஆயில் சம்மந்தப்பட்டதில், உணவு சம்மந்தப்பட்டதில், அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக, தாவரம் எடிபிள் ஐட்டங்கள் எதுவாக இது மாதிரி ப்ராடக்டில் நீங்கள் உங்களுடைய நாலேஜையோ உங்களுடைய கான்சன்ட்ரேட்டையோ உங்களுடைய கவனத்தை திருப்பும் பட்சத்தில் அதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஜாபில் ச இருக்கீங்க அப்படின்னா வேலை வழி மாற்றத்தை பெருசாக வராது. ஆனால் ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கனாக்கா தொழிலில் அடிஷ்னலாக இன்னொரு தொழிலை பிஸ்னஸை நீங்கள் வந்து இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்போ அல்லது இன்வால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்போ அல்லது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்போ அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து புதிய தொழில் ஏதாவது இனிஷியேட் பண்ணலாமா அப்படின்னா ஆடி மாதத்தில் தாராளமாக இந்த டைம் உங்களுக்கு நல்ல நல்ல டைம், குட் டைம். அப்போ நீங்கள் இன்சர்ட் பண்ணுங்கள், அது நிச்சயமாக பெரிய அளவில் உங்களுக்கு அந்த நீங்கள் என்ன அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதை விட மல்டிபிள் டைமில் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்ல நாலேஜ் கிடைக்கும். இந்த இடத்துல என்ன ஐந்து கூட இருந்தால் நாலேஜ் சொல்லக்கூடிய குரு குரு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல சந்திரன் சாரத்தில் தான் இருக்காங்க. குரு சந்திர யோகம்ன்றது அந்த ஏழாம் இடத்துல கிடைக்குது. அப்படின்னா குருக்கும் சந்திரனும் பகையாக இருந்தால் கூட இந்த இடத்துல அவங்க உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறனால உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அல்ல நல்ல ஹெல்த்தியான பார்ட்னர். ஆனால் வேறு பார்ட்னர் இருந்தாங்கன்னாக்க கூட செவ்வாய் இருக்கப்போ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. ஏன்னா செவ்வாயும் இந்த இடத்துல உங்களுக்கு நட்பு பெற்ற சூரியன் சாரத்தில் தான் இருக்கார். அப்போ ஒரு சின்னதாக ஒரு பத்து பர்சன்ட் சின்ன சின்ன மனக்கசப்பாக இருந்தால் கூட அதை ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த ரெண்டு கூடயே குரு தான் ஏழில் இருக்கார். அப்போ நீங்கள் வந்து ஓப்பன் டாக் பண்ணாலே பேசினாலே சில விஷயங்கள் மறைஞ்சு போயிடும், கரைஞ்சு போயிடும். அப்போ பேசாத நிலையில் தான் இந்த சில விஷயங்கள் வந்து நீங்கள் இழுத்துட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உறவு வழி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்கள் லைஃப் பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களோட ப்ராப்பர்ட்டி வைஸ் டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, இதெல்லாமே பேசாததுனால ஏற்படக்கூடிய ஒரு எக்ஸ்டென்ஷனாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க ஒழிய பேசினாலே கரைஞ்சி போயிடும். ஏன்னா குரு ஸ்ட்ராங்காக இருக்கார் ஏழாம் இடத்துல. இது ஒன்று. ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கள். குரு சாரத்தில் தான் இருக்கார். அப்போ மாஸ்டர் டிகிரி உங்களுக்கு ஆய்வு கல்வி ஏதாவது இப்போதைக்கு என்ரோல் மட்டும் பண்ணி வைங்க. ஏன்னா குரு வந்து ஒன்பதுக்கு வரப்போ கம்ப்ளீட் ஆகிடுங்க. அப்போ ஒம்பதில் எப்போ வர்றாரு, இன்னும் டூ இயர்ஸ் தான் இருக்குது. அப்போ ஏழில் இருக்கார், இன்னும் எட்டு ஒன்பதுனாக்கா இன்னும் டூ இயர்ஸ், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலலாம் எவ்வளோ பெரிய கடினமான ஒரு பிஹெச்டி மாதிரியோ எம்ஃபில் மாதிரி ஏதாவது ஒரு ஆய்வு கல்வி நீங்கள் வந்து என்ரோல் பண்ணியிருந்தீங்கனாக்கா அது இருபத்தி ஆறுலேயே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பிஹெச்டிலாம் பார்த்தா ஒரு பத்து வருஷம், எட்டு வருஷம், ஏழு வருஷம் இது மாதிரிலாம் அல்லது இன்கம்ப்ளீட்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். பட் இந்த டைம் ஆஃப் பீரியடு நீங்கள் நீங்கள் என்ரோல் பண்ணீங்கனாக்கா அது டூ இயர்ஸ்லேயே ஒரு த்ரீ இயர்ஸ் அதிகபட்சம் குள்ளே உங்களுக்கு தானாகவே ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். அதுவும் சனி சாரம் தான் பெற்றிருக்காரு. அப்போ உங்களுடைய ஷார்ட்கட்ஸ் மெத்தட் எவ்வளோ இருக்கோ அவ்வளோமே உங்களுடைய நாலேஜ் வந்துடும். இப்போ தொழிலில் கூட அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ எவ்வளோ ஷார்ட்கட்ஸ் மெத்தட்களை ப்ளே பண்ண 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 உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த ஜோடு ரீதியாக பார்க்குறப்ப இந்த டைம்ன்றது ஒரு ஹெல்த்தியான டைம், ஒரு குட் டைம். அப்போ ஷார்ட்கட்ஸ்லேயே உங்களுக்கு பெரிய அளவில் பெனிஃபிட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ குறுக்கு வழியில் பெருங்கொண்ட பணக்காரனாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைம் ஆஃப் பீரியட் இருக்குது. அல்லது ஏதோ ஒரு பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து வழி ஆதாயமோ அல்லது அன்எக்ஸ்பெக்டடாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத மணி வர்றதுக்கான வாய்ப்புகளோ, ஏன்னா இந்த இடத்துல எட்டு குடையவன் ப்ளே பண்ணுறான், ஐந்து குடையவன் ப்ளே பண்ணுறான் அப்படின்றப்ப திடீர் யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஷேர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக, ஏன்னா இந்த இடத்துல லாபாதிபதி யார்? உங்களுக்கு புதனும் அதே இடத்துல தான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ ஒன்பது ப பதினொன்று ஐந்து எல்லாமே கொலெக்ட் ஆகிறதுனால மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கும், உழைக்காமவே எவ்வளோக்கு எவ்வளோ அதிகப்படியான வருமானங்கள் வருமோ அந்த அளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உழைக்காமல் வருன்றதை விட நீங்கள் கொஞ்சம் உழைச்சா கூட அதிகமாக நீங்கள் ரிட்டர்ன் எதிர்பார்க்க முடியும். அப்போ வேலையில் மட்டும்தான் இந்த இடத்துல வேலைக்கு இருந்தீங்கன்னா மட்டும்தான் சில அவங்க உங்களுடைய லக்கை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். உங்களுடைய உங்களுக்கான நீங்கள் வந்து எவ்வளோ ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒர்க் பண்ணீங்க, பத்து ரூபாய்க்கு ஒர்க் பண்ணீங்கனாக்கா அந்த பத்து ரூபாய்க்கு ஒர்க்குக்கு இருபது ரூபா லாபம் கிடைக்கும். அந்த லாபம் அவங்க என்ஜாய் பண்ண போகிறாங்க. பட்டு சுயதொழில் பண்ணக்கூடியவங்க உங்களுக்கான லாபத்தை நீங்கள் மட்டுமே அடைவீங்க. ஆனால் நீங்கள் உத்தியோகத்துக்கான தொழிலில் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய நல்ல கட்டத்தில் நல்ல நேரத்தில் வரக்கூடிய ப்ராஃபிட்ஸை அவங்கள என்ஜாய் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு என்ன ரைட் அண்ட் ரைட் அண்ட் ராயலாக என்னென்னா உங்களுடைய சேலரி மட்டும்தான் நீங்கள் வாங்குறதுக்கான ரைட்ஸ் இருக்கும். அப்போ உங்களுக்கான தடையற்ற ஒரு சம்பளம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான, அல்லது நீங்கள் வெளியே போகிறேன்னா மட்டும்தான் அவங்க வருத்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ முக்கியமான ஃபெல்லோவாக நீங்கள் மாறுறதுக்கான, அப்போ நீங்கள் எந்த இடத்துல ஒர்க் பண்ண போகிறீங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு விஐபியாக ஒரு முக்கியமான பர்சனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த இடத்துல எந்த விதத்துலையும் கவலைப்படாமல் இருந்தாலே போதும். இந்த இடத்துல உடல் சம்மந்தப்பட்ட ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதில் மட்டும், அதுவும் மனம் நலம் சார்ந்த விஷயங்களில் மட்டும்தான். அப்போ கன்ஃபியூஸ் அற்ற தன்மையில் இருந்தாலே போதும், குழப்பமற்ற தன்மையில் இருந்தாலே. இப்போ எது ஏதாவது ஒரு ஒரு பய உணர்ச்சிகள் தான் இருக்கும் இந்த இடத்துல. ஏன்னா பய உணர்ச்சின்றது கிட்டத்தட்ட நாலில் இருக்கிற சனி குருசாரம் பெற்றதுனால இருக்குது. உடல் நலமே எண்ணத்துக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள். அப்போ இந்த இடத்துல யோகா, தியானம், பிராணாயாமம் பண்ணி நீங்கள் இந்த இன்டேக் என்னென்ன வகையில் நீங்கள் இன்டேக் பண்ணுறீங்களோ அதை பீஸ்ஃபுல்லாக, அதை க சரியான அளவில் நீங்கள் எடுக்கும் பட்சத்தில், அதாவது உணவாக இருக்கட்டும், நீங்கள் மூச்சு பயிற்சியாக இருக்கட்டும், குடிக்கிற நீராக இருக்கட்டும், எதுவுமே சரியானதாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த விதமான குறையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. உடல் நல ரீதியாக அதுவே கன்வெர்ட்டு மனநலம் மா மாற்றிடும். அப்போ உடல்நலம் சார்ந்த நல்லா இருந்தாலே மனநலம் சரியாயிடும், மனநலம் நல்லா இருந்தாலே உடல்நலம் சரியாயிடும். இந்த டைம் பீயிங் வந்து ஆடி மாதம்ன்றது மிகப்பெரிய அளவில் இது வரைக்கும் புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட புத்திரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஐந்து குடைவன் ஏழாம் இடத்துல இருக்கார், அவரும் சந்திரசாரம் பெற்றிருக்காரு. அப்படின்றப்ப இந்த இடத்துல மிருகசீரிடம் தாண்டினதும் திருவாதிரை வரப்ப புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது திருவாதிரைன்றது கிட்டத்தட்ட ரெண்டு நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வரும். அது குரு பயணப்படுறப்ப இந்த இடத்துல உங்களுக்கு நியர்பை அப்போ திரு ராகுன்றது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். அதிகபட்சம் இந்த டைம் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நெக்ஸ்ட் இயர் அப்போ குழந்தை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்களுடைய ஜனனச்சாட்டை பார்த்துக்கங்க. அதில் வந்து புத்திர பேருக்கு உண்டான தன்மைகள் அல்லது புத்திர பாக்கியம் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான தன்மையில் இருக்குது அப்படின்னம்னாக்கா சக்ஸஸாக இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலியை பார்க்குறதுக்கும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது அன்னியில் உங்களுக்கு என்ன கேள்விகள் இருக்கோ அந்த கேள்விக்கு உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்த பதிவிட்டு அந்த கேள்வியும் பதிவிடுங்க. அதிலே பதில் அளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ண வேணாம், எடுக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணும் பட்சத்தில் என்ன ப்ராசஸோ வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. அதை கடைபிடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கான உங்களுக்கு சந்தேகங்கள் ப்ளஸ் உங்களுடைய ஜாதகத்தோட வெயிட்டேஜ், வெயிட்டேஜ்னாக்கா ஐ மீன் இந்த ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான தன்மை இருக்கும், ப்ளஸ் மைனஸ் இருக்கும். வெயிட்டேஜ்னாக்கா அதை தூக்கி ஒன்றா பேப்பரில் எடை எடை மிஷினில் வச்சோம்னா வெயிட்டாக இருக்கிறதுலாம் இல்லை. ஒரு கோள்கள் எந்தெந்த தன்மையில் உச்சம் நிலை, நீச்ச நிலை, ஆட்சி நிலை, நட்பு நிலை, சமநிலை எப்படியெல்லாம் இருக்குது, எந்த தசாபுத்தி நடக்குது, அதன் அடிப்படையில் எந்த மாதிரியான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் அப்படின்றத டீட்டெயிலாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புவேன். நன்றி, வணக்கம்.